இந்த வீடுங்க கட்டணும்பா, ஒரு ஒரு கல்லுலையும் ஒரு ஒரு ரத்தம் சிந்தி கட்டணும்பா. இப்போ இந்த வீடெல்லாம் போனால் நாங்கள் குழந்தை குட்டெல்லாம் எடுத்துக்கின்னு எங்கப்பா போவோம் சொல்லு.
தளபதி விஜய் வந்து எங்களுக்காக அவர் ஒத்து வச்சார்னா காலத்துக்கும் நாங்க அவருக்கு அடிமை.
எங்கள் சொத்து சுதந்திரம்லாம் விட்டுட்டு நாங்கள் எங்கே போகிறது சொல்லு.
கோரிக்கைன்னா பக்கத்து கிராமம் இப்போ ஏகனாபுரம் தான். மற்ற ஊருங்க நீ எந்த ஊருக்கு போகிறேன்? மற்ற கிராமத்தை அலோவ் பண்ணல. எங்கள் ஊர் மட்டுமா போராடிங்க. இப்போ 12 13 கிராமம் இருக்குது. ஏன் ஏகனாபுரத்து மட்டும் தான் அலோவ் பண்ணுறேன், மற்ற கிராமம்லாம் ஏன் அலோவ் பண்ணல?
எல்லாம் சொல்கிறாங்க, நீ கவர்மெண்ட் வந்தால் நீங்கள் போய் தான் ஆகணும், இல்லைனாக்கா அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க.
விஜய் சார் வந்திருக்காரு, அவரால் தான் இது நிறுத்த முடியுன்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை காப்பாற்றி எங்களுக்கு வாழ வைக்கணும் அவர் தான்.
இந்த ஐயா வரணுங்கிறார் விஜய் ஐயா. அவர் வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கட்டும் ஐயா. நான் அவர் எங்கள் ஊருக்கு வசதி பத்தலைன்னு தான் அவரை இங்கே வர வச்சுக்கிறாங்க. நான் எங்களுக்கு அவரால் ஒரு நல்லது நடந்தால் அவருக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். கட்சி வரலையுமே உதவி செய்கிறோம் ஐயா. சாவர நாள் வரலையும் இந்த airport வரலன்னா அவருக்கு நாங்கள் அடிமை.
இவ்வளவு நாள் நிறைய கட்சி சேர்ந்தவங்க வந்து பார்த்தாங்க.
எல்லாரும் வந்தாங்க சார், வராங்க போகிறாங்களா கண்டி ஒரு தீர்வு கிடைக்கல எங்களுக்கு.
இப்ப விஜய் வந்திருக்காரு, அவருக்காக தீர்வு கிடைக்கும் நினைக்கிறீங்களா?
இவர் வந்து எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சா நாங்கள் அவருக்கு உதவி செய்கிறோம்.
நாங்க இத்தனை வருஷமா வாதாடி எங்களுக்கு இன்னும் ஒரு கல்ல கடு இது எங்களுக்கு இன்னும் காணல. இந்த முறை வந்து எங்களுக்கு வரதா இருந்தா தான் அந்த பேட்டி கொடுக்கறதுக்கு நாங்க கொடுத்து கொடுத்து எங்களுக்கு இருக்கிற ஆவியம் போயிடுது. வர வச்சுக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. இந்த அதாவது எங்க ஊருக்கு வர வேண்டும் இப்படி டக்குன்னு மாத்திடுறாங்களே, அது எப்படி சொல்லுங்க? அதே மாதிரி அதுவும் மாத்திட்டா நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க தப்பா சொல்ல சார், நான் என்ன சொல்றேன், இப்ப எங்க ஊருக்கு வராருன்னு எல்லாத்தையும் சீர் பண்ணிட்டோம். எங்களுக்கு ஒரு இது இருக்குது. இப்ப உடனே இனி பார்த்தா சொல்லக்கூட எனக்கு தெரியல, அதுல கொடுக்குறாங்க. அப்ப எப்படிங்க சார்? நாங்க எப்பதான் எங்களுக்கு முடிவு காலம் வரோம்? எங்களுக்கு முடிவு காலம் வந்தாகணும். அதுக்காகத்தான் நாங்க இப்ப நாங்க போராட்டம் பண்றோம்.
உங்களுக்கு போலீஸ் ஏதாவது டைமிங்லாம் சொன்னாங்களா? இவ்வளவு நேரம் தான் இருக்கணும், இவ்வளவு நேரத்துக்கு அப்புறம் கிளம்பிடலாம்.
அந்த நேரம்லாம் எங்க கிட்ட சொல்ல அவரு சொல்லலை.
சொல்ல சொல்ல சொல்ல
எங்களுக்கு மீட்டிங் வைக்கிறாங்க, எங்க ஆளுங்க வைக்கிறாங்க. என்ன மாதிரி கோரிக்கை? எங்க ஊரை மீட்டு கொடுக்கணும் அவரு, அவ்வளவுதான் எங்களுக்கு. தளபதி விஜய் வந்து எங்களுக்காக அவர் ஒத்து வச்சார்னா காலத்துக்கும் நாங்க அவருக்கு அடிமை.
சொத்து சுதந்திரம் எல்லாம் சம்பாரிச்சோம் கஷ்டப்பட்டு. அந்த சொத்து சாகிறத வந்து நாங்கள் எப்படி விட்டு போகிறது சொல்லு. இப்போ கட்ட முடியுமா? அந்த ஓட்டை இடிச்சு கட்ட முடியாது, ஒரு கல் வாங்க முடியாது. அதுக்கு எங்களுக்கு வந்து அவர் ஒத்து வைக்கிட்டோம். நாங்கள் வந்து பதில் சொல்கிறோம். அவருக்கு
நிலம் எடுக்க வந்தவங்க எதனா சொன்னாங்களா உங்ககிட்ட? எந்த மாதிரி ஏன் போறீங்கன்னு?
சீட்டுலாம் கொடுத்துக்கிறாங்க, நிலத்துக்கு வீட்டுக்கு எல்லாம் கொடுத்துக்கிறாங்க. நாங்கள் இத்தனை வருஷம் போராடி ஒன்றுமே செய்யலை. நாங்கள் அழுது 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 எங்கள் இதுவே போயிடுது. அவர் விஜய் வந்து என்ன சொல்கிறாரோ சொல்லிட்டோம்.
எங்கள் சொத்து சோனெல்லாம் விட்டுட்டு நாங்கள் எங்கே போகிறது சொல்லு.
இப்போ vijay கிட்ட என்ன சொல்லுவீங்க இப்போ சந்திச்சு பேசும்போது?
சொல்கிறேன், நாங்கள் பேசுகிறோம், எங்களை விட்டா நாங்கள் சொல்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ பேர் வந்து பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்க, ஒரு ஸ்டெப் எடுப்பேன்னு சொல்கிறாங்க. யாரும் எந்த இதுவும் இல்லை. வர 26ல் கண்டிப்பாக vijay வந்தால் எங்கள் ஊர் காப்பாற்றப்படும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அவர் பேசுறது மூலியமா விவசாயத்தை காப்பாற்றுன்னு சொல்லியிருக்காரு. அதனால எங்களுக்கு அது ஒரு நம்பிக்கை இருக்குது.
அதாவது புதிய விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து தான் நாங்கள் போராடுறோம். ஒரு 3 வருஷம் போராடிக்கிறோம். எங்கள் விவசாய நிலம் தான் நிறைய பாதிக்குது, நீர்நிலைகள்லாம் பாதிப்பு அதிகம். பல 3 வருஷம் போராடி எங்களுக்கு இது வந்து அரசாங்கம் எந்த பதிலும் சொல்லலை. எங்களுக்கு விவசாயத்தை எதுவும் தவிர வேறு எதுவும் கிடையாது. அந்த காலத்துலேருந்து தொண்ணூறு தொட்டு 200 வருஷமாக எங்கள் மூதாவி காலத்துலேருந்து விவசாயத்தை தான் பண்ணியிருக்கிறோம். இருந்தும் எங்களுக்கு வந்து வேறு மாற்று இடம் வரவேற்கிறோம். ஆனால் இந்த இடத்த விட்டு மாற்று இடம் தான் போகலாம். ஏன்னா விவசாயத்தை நீர் அழிச்சிட்டு தான் வரணுன்றது இதுக்கு தான் போராடிக்கிறோமே தவிர வேறு எதுவும் எங்களுக்கு இதுவும் இல்லை.
இன்னைக்கு தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் vijay வந்து உங்க ஊருக்கு வரதா இருந்தது.
ஆமாம்.
ஆனா போலீசார் கட்டுப்பாடு விதிச்சு இங்க கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
கட்டுப்பாடுனா ஏகனாபுரத்துக்கு போகக்கூடாதுன்னு தான் மேல் இடத்துல சொல்லிட்டாங்களே. ஏகனாபுரம் போகக்கூடாது, மற்ற இடத்துல போட்டுக்கோ அப்படின்னா நாங்கள் என்ன ஏகனாபுரத்தில் எங்கே பேசினாலும் கொள்கை ஒன்று தானே. அதுக்கு தான் மாற்று இடம் நைட்டு 10:30 மணிக்கு எங்களுக்கு இந்த இடத்த வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க.
இப்போ போலீஸ் உங்களுக்கு எதனா கட்டுப்பாடுலாம் சொல்லியிருக்காங்களா?
என்ன கட்டுப்பாடு? என்ன எதுவுமே கட்டுப்பாடு என்ன சொல்லியிருக்காங்க? இந்த கட்டுப்பாடும் இல்லை.
உங்க கோரிக்கை என்ன?
கோரிக்கை என்ன, பக்கத்து கிராமம் இப்போ ஏகனாபுரம் தான், மற்ற ஊருங்க எந்த ஊருக்கு போகிறாங்க? மற்ற கிராமத்தை அலோவ் பண்ணல. எங்கள் ஊர் மட்டுமா போராடிங்க. இப்போ 12 13 கிராமம் இருக்குது. ஏன் ஏகனாபுரத்து மட்டும் தான் அலோவ் பண்ணுறேன், மற்ற கிராமம்லாம் ஏன் அலோவ் பண்ணல? 13 கிராமம் மொத்த விவசாயி தானே, ஏன் ஏகனாபுரத்து மட்டும் குறிப்பாக குறிக்கோளாக எடுத்துக்கிறாங்க? அப்போ எங்களை வஞ்சிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். மற்ற கிராமம்லாம் கூட மொத்தம் போராடிங்குதுப்பா. இருந்தாலும் மற்ற கிராமம்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்களே.
இப்போ vijay உங்களை சந்திச்சு பேச போறாரு, அவர்கிட்ட நீங்க என்ன கோரிக்கை வைக்க போறீங்க?
என்ன கோரிக்கை என்ன இருக்குது? அதாவது மாற்று இடம் வேணால் எங்கன்னா எடுத்து போட்டோம். எங்களுக்கு முக்கியம் எங்கள் மண்ணை நாங்கள் விடுற போகிறதில்ல. அது எத்தனை நாளும் நாங்கள் பார்த்துக்கிறோம். அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாங்கள் சந்திக்க தயார்.
இந்த வருஷமாக cm stalin அவருங்களுக்கும் எல்லாரும் எவ்வளோ பேர் வந்து போராட்டிருக்காங்க. எந்த ஒரு இன்ஃபார்மும் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. இருந்தாலும் இப்போ vijay sir வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்தாச்சும் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிக்கட்டும். எங்களுக்கு நிலம் நட்டுனாலும் இருக்கிறவங்க நிலம் நட்டு வச்சே நாங்கள் போயிச்சுன்னு இருக்கோம். 10 கிலோனா நாங்கள் எந்த ஊருக்கு போய் எப்படி போய் பழிக்கிறது? இந்த ஊரை விட்டா எங்களுக்கு எந்த வேலை வெட்டி எங்களுக்கு எதுவும் தெரியாது. இங்கே இருக்கிற அந்த விவசாய கூலி வச்சு நாங்கள் போயிச்சுன்னு இருக்கோம். வேறு எங்கன்னா அங்கே போய் எங்கள் அதை செஞ்சு எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலன்றதால எங்களுக்கு இந்த அளவுக்கு இது பண்ணுறாங்க. எங்கள் ஊர் இருக்கிற மக்கள்லாம் கிராமத்தில் இப்போ டவுனுன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும், அந்த அளவுக்கு பேசுகிறாங்க. எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் கிராமத்தில் படிப்பு அறிவு இல்லாதவங்க. அதனால் எங்களெல்லாம் வெளியேற்றி அவங்க எல்லாத்தையும் இது பண்ணிக்கலாம்னு அவங்க பார்க்குறாங்க. இருந்தாலும்
நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க உங்க கிராம சார்பா?
எங்கள் கிராம சார்பாக நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுக்கு இப்போ நாங்கள் இந்த ஊரில் இருக்கிற வசதி எங்களுக்கு எங்கே போனாலும் வராது. ஒரு ஆடை மாடு எல்லாத்தையும் வச்சுன்னு பிழைக்கிறோம். இப்போ இங்கேருந்து எங்களை வேறு எங்கன்னா அனுப்பினா எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இருக்காது. இருக்குதோ இல்லையோ இருக்கிறோம். நாங்கள் எங்கள் ஊரில் பஸ்ஸு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, எந்த ஒரு வசதியுமே எங்களுக்கு இல்லை. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் எந்த வசதியுமே நாங்கள் கேட்கல. இருந்தாலும் இந்த மாரி airport உதவின்னு எங்களால் என்ன பண்ணுதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நீ கவர்மெண்ட் வந்தால் நீங்கள் போய் தான் ஆகணும், இல்லைனாக்கா அவங்க என்ன முடிவு எடுப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க.
இப்போ நீங்க குடியிருக்க பகுதியெல்லாம் கூட உங்க இடம் கேட்குறாங்களா?
ஆமாம், குடியிருக்கிற பகுதி விவசாயம் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் கேட்குறாங்க. இப்போ விவசாயன்றது விவசாயத்தை வச்சு தான் சாப்பிட்றோம். விவசாயம்னா என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி ஒரு கிலோ ஒரு மூட்டை அரிசி GST எல்லாம் போடுறாங்க. இன்றைக்கி 1700 ரூபா 1800 அரிசி வாங்கினா தான் நல்லாயிருக்கு சாப்பிட. நாங்கள் அந்த ரேஷனை வச்சு தான் வாங்கி சாப்பிட்டுன்னு இருக்கோம். எங்கள் குழந்தைகிட்ட அதை வச்சு தான் வளருது எங்களுக்கு ஒன்றலாம். இந்த ஊரை விட்டு போனால் எங்களால் எங்கே போய் என்ன பண்ண முடியும், ஏது பண்ணணும்னு எங்களுக்கு பயமாகவே இருக்க நினச்சாலே.
தண்டலம் பஞ்சாயத்து. இதில் வந்து பாரம்பரியாக வந்து 7 தலைமுறை 8 தலைமுறையாக ஒரு உலகம் பிறந்து இப்போது 2025 வருஷம் ஆகுது. 2025க்கு 25 20 தலைமுறை ஆகிப்போச்சு. 20 தலைமுறை உலகம் வந்து 20 தலைமுறைனா எங்கள் ஊருக்காரெல்லாம் வந்து அங்கே வந்து ஒரு ஒருத்தரும் விவசாயம் பண்ணி ஒரு ஒருத்தரும் 7 தலைமுறை ஆகிப்போச்சு. பாட்டன் தலைமுறை வந்து 7 தலைமுறை, எங்கள் பையனோட 7 தலைமுறை போய் விவசாயிக்கிறோம். ஏரி குட்டை குளம் மொத்தம் இருக்குது. அதை வச்சு ஆடு மாடு மேய்க்கிறோம். அதை வச்சு லோன் வாங்குகிறோம், கட்டுறோம். நிலம் எடுக்கிறாங்க பார்த்தியா, அதை வந்து நிலம் விவசாய நிலம் 3 பாகம் வளையிறது ஏரி பாசல் வருது. அந்த நிலத்தை பத்திரத்தை பேங்க்கில் வச்சு அந்த ஒரு 5 லட்சம் வாங்கி நான் டாக்டர் நர்ஸை படிக்க வைக்கிறேன். திருப்பி அந்த விவசாயத்தில் பண்ணி திருப்பி அந்த அறுவடை அறுத்து அந்த விவசாய லோன் கட்டுறேன். அந்த நிலம் இருக்க வச்சு தான் நாங்கள் அதை பண்ணுறோம், வேஸ்ட் பண்ணுறோம். அந்த நிலம் எடுத்துகிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாங்கள் படிக்கலை, விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் நிலத்தை வச்சு 30 தலம் சம்பாதிச்சா அந்த நிலத்துல வந்து உழுது பயிர் வச்சு அதை வச்சு கடை வாங்குகிறோம் லோனு. அந்த பத்திரத்தை, அந்த நிலத்தை பத்திரத்தை வச்சு கடை வாங்குகிறோம். கடை வாங்கி திருப்பி என்ன பண்ணுறோம், அந்த பயிர் வச்சு அதை கட்டுறோம். ஆடு மாடு மேய்க்கிறோம். இங்கே இடம் இருக்குது, ஆடு மாடு மேய்ச்சி படிக்காதவங்க ஆடு மாடு மேய்ச்சி திருப்பி அந்த லோன் கட்டுறோம். திருப்பி அந்த லோன் அடிச்சு இன்னொரு பொண்ணுக்கு ஒரு நர்ஸு படிக்கணும், திருப்பி பேங்க்கில் வைக்கிறோம். திருப்பி என்ன பண்ணுறோம், அரப்பா எடுத்து கட்டுறோம். ஒரு ஆடு மாடு மேய்ச்சி கட்டுறோம். இதை வச்சு நாங்கள் போயிடுறோம். இதை வந்து எடுத்துட்டா எப்படிங்க? அரசாங்கம் சரி கிடையாது. எங்கே வந்து ஒரு காடு நல்ல மலை சருவா அங்கேருந்து போட்டால் பிரச்சனை இல்லை. எல்லாம் விவசாயம் பாதிக்கிற இடம் அது.
இப்போ இது வரைக்கும் எவ்வளோ கட்சி பேர் உங்களை வந்து பார்த்துட்டு போனாங்க? இது வரைக்கும் எதனா தகவல் சொல்லிருக்காங்க?
இதெல்லாம் சீமா வந்தவர், இவர் திருமாவளவன் வந்தாப்புல, வேல்முருகன் வந்தாப்புல, எல்லாம் சில கட்சிக்காரர் எல்லாமே வந்தாங்க. வந்து பார்த்துட்டு போனாங்க. ஏனாபுரம் கிராமம் தான் அங்கே சுற்றி எல்லா கிராமம் அங்கே தான் போடுவாங்க. எல்லாம் வந்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போனாங்க. அதனால் இது வரைக்கும் அவ்வாறு நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ நீங்க குடியிருக்க வீடு பகுதியும் அவங்க கேட்குறாங்களா?
நிலமும் போகுது, வீடு மகனையும் போகுது.
இதற்கு பதிலாக அவங்க என்ன பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க அரசு?
அவனான்றான் வந்து நாங்கள் எதுவும் சொல்ல, எங்களுக்கு வேணாம் வேணான்னு சொன்னோம். ஆனால் எங்களுக்கு வந்து உங்களுக்கு வாழாத மாதிரி வேலை தரோம், ஏதோ வேலை தரோன்னா எங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ கவர்மெண்ட் பஞ்சாயத்து ஆஃபீஸு, பஞ்சாயத்து யூனியன்லையோ இல்லை கலெக்டர் ஆஃபீஸ்லையோ இல்லை வேறு எதனா நல்லா யூனியன்ல வருவாய்த்துறை அமைச்சர் வருவாய்த்துறையில் எத்தனை இருக்குது, தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குது. அதை வேலை கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட கைனிக்கு வந்து ஒரு ஏக்கரா வந்து 4 லட்சம் 5 லட்சம் கேட்குறான்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து கூட வேலை கொடுத்துட்டு ஒரு அந்த கையில் நிலத்துக்கு பதில் நிலம் வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் கிடையாதுன்றீங்க. நீங்கள் 40 லட்சம் தரோம் 30 லட்சம் தரேன்னா அது ஏற்கனவே பிளாட்காரங்க வந்து ஒரு வாங்கிக்கிறாங்க, 35,000 ரூபா 45,000 ரூபா சென்ட்டு வாங்கிக்கிறாங்க. அது மடங்கு படம் 1 லட்சம் மேலே போகுது. நாங்கள் இது
இப்போ vijay இன்னைக்கு உங்களை வந்து பார்க்கறதா இருந்தது, அது கட்டுப்பாடு விதிச்சு இப்போ தனியார் மண்டபத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது vijay வந்து கொண்டு போகிறவங்க இவங்க வந்து அரசாங்கம் வந்து எங்கே ஜனங்க வந்து மாற்றி எதுனா ஜனங்க வந்து இது பண்ண தான் வரோம். பப்ளிக் வீடு ஜனத்தை இடம் இருக்குது, பப்ளிக் வீடு போய் பார்த்துட்டு போட்டோம், என்ன கோரிக்கை சொல்லிட்டு போட்டோம், ஏர்போர்ட்டை பற்றி பேசிட்டு போட்டோம். இதெல்லாம் அரசியல் கட்சியை நடத்துகிறாரு. இப்போ வந்து மக்கள் கொள்கைக்காக வந்து கேட்குறாரு. மக்கள் பாதிக்குது, விவசாயம் பாதிக்குது, அதனால் வந்து பாதிப்பாரு. இப்போ மகநாட போகிறாரு, அவர் தடுத்துக்கிறதுக்கு ஃப்ரீயாக விடு போட்டு ஏறிக்க ஒரு ஆச்சும் ஃப்ரீயாக விடு பேசுகிறோம் போட்டோம். இல்லை மன்ற கண்ட்ரோல் பண்ண முடியாது எப்படி?
எங்களுக்கு வந்து விமான நிலையம் தேவையில்லை. எங்களுக்கு விவசாயம் தான் எங்களுக்கு தேவை. எங்களுக்கு வீடு வாசல் நிலம் நீர் விவசாயம் தான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு airport வேணும்னு நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் கேட்டதும் இல்லை, ஒன்றும் இல்லை, சொன்னதே கிடையாது.
சொன்னதே இல்லை இல்லைம்மா.
நான் எவ்வளோ நாள் நாங்களும் போராடி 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 எங்கள் உயிர் போகிற அளவுக்கு நாங்கள் நிற்கிறோம். இப்போ வந்து உயிராக வாழ்வா எங்களுக்கு எங்களை வந்து வாழ வைக்கணும் என்று நினச்சி இப்போ vijay sir வந்திருக்காரு. அவரால் தான் இது நிறுத்த முடியுன்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை காப்பாற்றி எங்களுக்கு வாழ வைக்கணும். அவர் தான் வந்து
எங்கள் வாழ்வாதாரம்
எவ்வளவு நாளா நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க?
வாழ்வாதாரம். நாங்கள் 3 வருஷமாவா 3 வருஷம் இப்போ போராடுறோம்.
3 வருஷம் இல்லைம்மா. 3 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது.
கொரோனா விட்டு அதில் இருந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்.
இப்போ கொரோனாவில் இருந்து எங்கள் போராட்டம்பா, போராட்டம் போராட்டம் எல்லாராண்டையும்
இந்த தொகுதி எம்பி எம்எல்ஏ அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு
யாரும் எதுவும் சொல்லிட்டோம், ஆனால் யாரும் எங்களுக்கு எந்த பதிலும் சொல்லல.
சொல்லியிருக்கோம், யாருமே சொல்லியிருக்கிறோம், யாரும் எதுவும் பதில் சொல்ல நிறுத்துறோம் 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 சொல்லிட்டு இப்போ முடியாது, நிறுத்தாது.
வராங்க செடி கொடி வீடு வாசல் எல்லாம் கணக்கு எடுத்துட்டாங்க.
அது வந்து அரசாங்கத்துது. அரசாங்கன்றது யாருப்பா? அரசாங்கம் அரசாங்கம் அரசாங்கம். அரசாங்கன்றது வந்து மனுஷனை மனிதன் வாழ வைக்கிறதுக்கு ஒரு அரசாங்கமா, இல்லை அழிக்கிறதுக்கு ஒரு அரசாங்கமா? விவசாயத்தை அழிக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம் வேணும். இது விவசாயம் பண்ணுற பூமிப்பா, விவசாயம் பண்ணுற பூமி இது. இது வந்து தார் ரோடு போட்டு ரயில் போகிற பூமி இல்லை, இது வந்து மலை அடி ஓரம் இல்லை. விவசாயம் பண்ணி நம்ம சாப்பிட்ற பூமியை அழிக்கிற வராங்க. அதை வந்து அழிக்கக்கூடாது. நாங்கள் எங்களை வாழ வைக்கணும். அது
vijay வந்து
நாங்கள் அதை எங்களுக்கு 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 நிறுத்தினா போதும்.
நாங்கள் அது வந்து எங்கே வந்தாலும் எங்கே இப்போ பஞ்சாயத்து தான், எல்லாமே எல்லாமே ஒன்று தான் எங்களுக்கு. எங்கள் பஞ்சாயத்தை எங்கே வந்தாலும் அவர் நிறுத்துவார். மழை காரணமாக தான் அங்கேயும் ஒரு பிரச்சனை.
அவர் உங்ககிட்ட பேச போறாரு.
எங்கள் கிராமத்தை காப்பாற்றி கொடுக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதான்பா எங்களுக்கு வந்து ஒரு பணம் வேணும்.
எங்களுக்கு தாய் மண்ணை விட்டு நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம்.
நாங்கள் கேட்கல, எங்கள் மண்ணை விற்கிறோம் நாங்கள் சொல்லலை, எங்கள் மண்ணை விற்க மாட்டோம், நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு தேவை எங்கள் மண் எங்களுக்கு வேணும், விவசாயம் எங்களுக்கு வேணும்.
எங்கள் வாழ்வாதாரத்தை எங்களை அழிக்கக்கூடாது.
விமான நிலையம் எங்களுக்கு வேண்டியதில்லை, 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 வேண்டியதில்லை.
கீர்த்தனா நெல்வாயிலேருந்து வந்திருக்கோம். கீர்த்தனா இங்கே கிராமத்தெல்லாம் ஃபுல்லாக வெளியில் அவுட்டரில் பண்ண சொல்லிட்டு இது விமான நிலையம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக ஏதாச்சும் நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ யாரை பார்க்க வந்திருக்கீங்க? அவர்கிட்ட என்ன கோரிக்கை எதாவது இருக்கா?
தளபதியை பார்க்கணும். தளபதியை பார்க்கணும்.
அவர்கிட்ட என்ன உங்க கோரிக்கை இருக்குது உங்கள் கிராம மக்கள் சார்பா?
என்ன கோரிக்கை? அரசியலில் வந்து யாரும் எதுவுமே பண்ண மாட்றாங்க. தளபதியாச்சும் ஏதாச்சும் பண்ணணும் தான்.
ஓகே, உங்களுக்கு விமான நிலையம் வந்து எவ்வளோ நாளாக நீங்கள் அதுக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க உங்கள் கிராமத்தில்?
அது சொன்னதுலேருந்தே நாங்கள் அதை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம்.
வேறு கட்சி நிர்வாகிகளாக உங்களை சந்திச்சாங்க, இது வரைக்கும் எதனா தீர்வு கிடைச்சது அது மூலியமாக சொல்லியிருக்காங்களா?
சும்மா வெளியில் சொல்லிக்கிறாங்களே கண்டி எதுவும் பேசுறதில்ல.